பிறந்த நாள்.
கொண்டாடுவோம், நாங்கள் கொண்டாடுவோம், எல்லோருமே ஒன்றாக கொண்டாடுவோம். கொண்டாடுவோம், நாங்கள் கொண்டாடுவோம், எல்லோருமே ஒன்றாக கொண்டாடுவோம். இந்த நாள் இன்று இனிய நாள், எல்லோரும் மகிழ்வுடனே கொண்டாடும் பிறந்த நாள். இந்த நாள் இன்று இனிய நாள், எல்லோரும் மகிழ்வுடனே கொண்டாடும் பிறந்த நாள். கொண்டாடுவோம், நாங்கள் கொண்டாடுவோம், எல்லோருமே ஒன்றாக கொண்டாடுவோம். கொண்டாடுவோம், நாங்கள் கொண்டாடுவோம்.
வணக்கம். 8ஆம் திகதி ஆடி மாதம் 2024ஆம் ஆண்டு இன்று எம் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம் மக்களின் துயர் கண்டு தனது அன்பேரன் தரணீகரன் சகிலன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழும் சிறார்களின் பசியை போக்கியதுடன் அவர்களின் கல்வித்தரம் உயர்ந்திட உதவி வழங்கியவர் திருமதி மயில்வாகனம் இரத்தினேஸ்வரி. இவரால் இப்பணிகளுக்கு ரூபாய் 25,000 அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. இவரை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்குவதுடன் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
வாழ்த்துக்கள் வருமே, பூங்கொத்து தருமே, விரும்பி கேட்ட பொருள் பரிசாக வருமே. வாழ்த்துக்கள் வருமே, பூங்கொத்து தருமே, விரும்பி கேட்ட பொருள் பரிசாக வருமே. மனசெல்லாம் இங்கு மகிழ்ந்தது, உறவெல்லாம் இங்கு இணைந்தது. மனசெல்லாம் இங்கு மகிழ்ந்தது, உறவெல்லாம் இங்கு இணைந்தது. வாழ்த்திடுவோம், வாழ்த்திடுவோம், பிறந்த நாளில் இன்று வாழ்த்திடுவோம். வாழ்த்திடுவோம், வாழ்த்திடுவோம், பிறந்த நாளில் இன்று வாழ்த்திடுவோம். ஊரெல்லாம் கூடி பாரெல்லாம் போற்றும் பிறந்த நாளே உந்தன் சிறந்த நாளே. ஊரெல்லாம் கூடி பாரெல்லாம் போற்றும் பிறந்த நாளே உந்தன் சிறந்த நாளே.